அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்க, இன்னைக்கு நம்மளுடைய அண்டை நாடான இலங்கையில் அதிபர் தேர்தல் முடிந்து இன்னைக்கு அதிபர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அனுரகுமார திசநாயகா இலங்கையுடைய ஒன்பதாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு முதல்ல வந்து வாழ்த்து சொல்லிக்குவோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க பெரும்பான்மை தமிழர்கள் ஒரு பொது வேட்பாளராக தமிழருக்குன்னு நிப்பாட்டியிருந்தாங்க. அது வந்து ஒரு தேவையற்ற வேலையா தான் அனைத்து தமிழர்களுமே பேசிக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு ஐம்பது சதவீத வாக்குகள் கொண்ட சிங்கள பேரினவாதத்துல வந்து எதிர்த்து நம்ம ஒரு பதினஞ்சு சதவீதம் உள்ள வாக்குகள் உள்ள ஒரு தமிழர்கள் வந்து பொது வேட்பாளர் நிறுத்தியிருக்க கூடாது. அதாவது நமது உரிமைக்கு யாரு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதை முன்கூட்டியே பேசி நாங்கள் உங்களோட ஆதரவு தரோம்னு சொல்லியிருக்கலாம். பொது வேட்பாளர் என்பது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. இந்த அனுரகுமார திசநாயக்கா வந்து ஜேவிபிலேருந்து வந்து அதாவது லெனினுடைய சித்தாந்த கொள்கைகளை கொண்ட இடதுசாரி ஆயுதம் தாங்கிய போராட்டங்களை நடத்தியவர். தமிழ்நாட்டில் எப்படி மாவோயிஸ்டுகள், நக்சலைட்டு போன்ற அமைப்புகள், தமிழர் விடுதலைப்படை என்ற இயக்கங்கள் எப்படி ஆயுதம் ஏந்தி போராடினார்களோ இனவாதத்துக்காக, அதே போன்று சிங்கள பேரினவாதத்துக்காக ஆயுதமேந்தி போராடிய ஒரு குழுக்கள் தான் அனுரகுமார திசநாயக்கவுடைய குழுக்கள். அந்த ஆயுதம் தாங்கிய போராட்ட குழுக்கள்ல இருந்தவர். அது வந்து ஆயுதம் தாங்கிய போராட்ட குழுக்கள்ல இருந்து பாதைகள் மாற்றப்பட்டு அரசியல் பாதைகளை வந்து கடந்து வந்து கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ராஜபக்சே அரசுடைய பொருளாதார சீரழிவால் இலங்கை வந்து பெரிய ஒரு அகல பாதாளத்துக்கு சென்றது. இனிமே இலங்கை அரசு, இலங்கை நாடே வந்து மீட்க முடியாத அளவுக்கு அகல பாதாளத்துக்கு போனது. பல மக்கள் வந்து பசி பட்டினியால அவதிப்படுற நம்ம கண்ணால பார்த்தோம். அதிகமான விலையேற்றம், உணவுப் பொருட்களுடைய விலையேற்றம், பெட்ரோலுடைய விலையேற்றம், மின்சார தட்டுப்பாடு, அந்த ஒரு நாடு வந்து சொல்லனா ஒரு துயரத்துக்கு உட்பட்டது. அதாவது இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி ஒன்பதுகள்ல வந்து இறுதி போர்ல வந்து தமிழ் மக்கள் எப்படி அகதிகளாக வெளியேற்றப்பட்டனரோ அந்த நிலைமைக்கு வந்து சிங்கள மக்களே உள்ளாயினர். இந்த நாட்டை விட்டு போறதை தவிர வேற வழி இல்லைங்கிற அளவுக்கு அந்த நாடு தள்ளப்பட்டது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த நாடை மீட்கலாம், மீட்க முடியும் என்று ஒரு தன்னம்பிக்கையோட வந்தவர் வந்து ரணில் விக்ரமசிங்கே. அதை மறுக்க முடியாது. அதாவது வந்து நம்ம சிங்கள அரசையும் சிங்கள பேரினவாத கும்பலையும் நம்ம கடுமையா எதிர் எதிர்க்கிற அதே சூழ்நிலையில ஒரு நாட்டை வந்து அகலபாரத சென்ற நாட்டை மீட்க முடியாது என்ற ஒரு நாட்டை வந்து மீட்டு கொண்டு வந்தவர் வந்து ரணில் விக்ரமசிங்கே. அது மாற்று கருத்து இல்லை. இதை யாருமே வந்து பொறுப்பேற்க முடியாது. அதாவது ராஜபக்சே குடும்பமே எங்களால மீட்க முடியாதுன்ட்டு அந்த நாட்டை விட்டே வெளியேறத நம்ம கண்ணாலே பார்த்தோம். அந்த நாட்டுல வந்து மக்கள் புரட்சி ஏற்பட்டுச்சு. இளைஞர்கள் பல இளைஞர்கள் வந்து அதிபர் மாளிகைக்குள்ளே சென்று மாளிகை நொறுக்கப்பட்டதை நம்ம கண்ணால பார்த்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அந்த அரசை மீட்டு கொண்டு வந்து அந்த நாட்டை மீட்டு கொண்டு வந்ததுல பெரும் பங்கு வகித்தவர் ரணில் விக்ரமசிங்கே. இன்றைக்கு வந்து அவர் வந்து அரசியல் வந்து தேர்தல் களத்துல நின்னாலும் மக்களால புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு இன்னைக்கு. இதே கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தொன்பதுல வந்து மூன்றாவது இடத்துல இருந்த அனுரகுமார திசநாயக்க வந்து இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கார். அப்படி என்னதான் அந்த மனிதர் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னாக்க, இரண்டாயிரத்து ஆண்டான மக்கள் புரட்சியை பொருளாதார வீழ்ச்சியால இலங்கை அரசு அகலபார்த்து சென்ற போது அந்த மக்கள் புரட்சியை நடத்தியதே வந்து அனுரகுமார திசநாயக்க தான். அந்த அதிபர் மாளிகைக்குள்ள சென்றது, அதிபர் அதிபர் மாளிகையை முற்றுகையிட்டது, மக்களை திரட்டி போராட்டம் செஞ்சது எல்லாமே இவருடைய இளைஞர்கள் தான். இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய மதிப்பை பெற்றவர். இளைஞர்கள் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து இப்ப திசநாயக்கா தான். அதனாலதான் இன்னைக்கு வந்து இளைஞர்களுடைய அதிக வாக்குகள் பெற்றிருக்காரு. இன்னொன்னு சொல்ல போனீங்கன்னாக்க, சஜித் வந்து இரண்டாயிரத்துக்கு இரண்டாவது இடத்துக்கு வந்தார். காலையில இருந்து வந்திருந்தாலும் மதியத்துக்கு மேல வந்து அவர் முன்னிலை வகித்திருந்தாரு. திசநாயக்க வந்து பின்னாடி போயிட்டாரு. இப்ப மத்தியானத்துக்கு மேல வந்து அவங்க விருப்ப வாக்குகள், அதாவது இரண்டாவது கட்ட விருப்ப வாக்குகளாக எண்ணப்பட்ட போது பெரும்பான்மை தமிழர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த தமிழர்கள் வந்து இரண்டாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது வந்து திசநாயக்க தான். அதாவது ஒரு கடந்த காலங்கள்ல வந்து சிங்கள பேரினவாதத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து கிளர்ச்சி படையில இருந்தாரு, இனவாதம் பேசக்கூடியவர். இவர் எப்படி தமிழ் மக்களுக்கு நல்லது செய்வாரு அப்படின்னு அனைத்து மக்களுமே இன்னைக்கு வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய உலக தமிழர்கள் வந்து ஒரு அச்சத்துடன் தான் இருக்காங்க. ஏன்னா வந்து மறுபடியும் வந்து இனவாதம் தலை தூக்குமா என்று. அதாவது கடந்த கடந்த காலங்கள்ல ஜெயவர்தன அரசுகள்ல எப்படி தமிழர்கள் அதிகமாக தாக்கப்பட்டனரோ, இனவாதம் அதிகமாக தலை தூக்கியதோ, அது போன்ற காலகட்டம் மறுபடியும் வந்து விடுமோ என்ற அச்சம் வந்து பல மக்கள்கிட்ட இருக்குது. ஆனா பல மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க, மீண்டும் இன்னொரு இனவாதம் வேண்டாம், மக்கள் சுமூகமாக இருக்க வேண்டும், இலங்கை அரசு சுமூகமாக இருக்க வேண்டும், இலங்கை நாடு சுதந்திர நாடாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டும் என்று பல மக்கள் விருப்பப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றனர். ஆனா இது எப்படி அமையுங்கிறது அஹ் நூறு சதவீத மக்களுடைய கேள்வியா இருக்கு. அந்த இலங்கை அரசு பல துயரங்களை பல வரலாற்று சூழலை எடுத்து பார்த்தோம்னா அந்த மக்களுடைய மக்கள் வந்து சுதந்திர சுதந்திரமே கிடையாது, மக்கள் பல துன்பங்களை அடைஞ்சிருக்கின்றனர். அது சிங்கள மக்களாக இருக்கட்டும், தமிழ் மக்களாக இருக்கட்டும், தமிழ் முஸ் இஸ்லாமிய மக்களாக இருக்கட்டும், அது மூன்று பிரிவினருமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டங்கள்ல பிரச்சனைகளை வந்து தலைதூக்கி இருக்கு, நிம்மதி இழந்து இருக்கின்றனர். அந்த மக்களுக்கு இந்த அரசு ஒரு நல்ல தீர்வு செய்து ஒரு நல்ல அரசாக அமைய வேண்டும் என்பது அனைவருடைய விருப்பம்.
தமிழர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க, தமிழர்களுக்கு உரிமைக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க, தமிழர்களுடைய அவங்களுடைய உரிமையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் உலக நாடுகளில் உள்ள தமிழர்களுடைய விருப்பம், உலக நாடு மக்களுடைய விருப்பம். ஆஹ் இந்தியா மட்டுமல்லாத பல உலக நாடுகளுமே இன்னைக்கு வந்து இலங்கை அரசை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றது, இந்த அரசு எப்படி அமைய போகுது அப்படின்னு. ஏன்னா வந்து பொருளாதார வீழ்ச்சியால இந்த நாடே அவ்வளவுதான் அப்படிங்கிற கட்டத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீட்கப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு அமைதியான முறையில தேர்தல் முடிந்து ஒரு நல்ல அரசு அமைய இருக்கிறது. அந்த மக்கள் வந்து இனிமேலாவது அமைதியான சுதந்திர காற்றை வீசட்டும் என்று புதியதாக பொறுப்பேற்க இருக்கும் அதிபர் அவர்கள் கடந்த கால இனவாதத்தை மறந்து அனைத்து மக்களுக்கும் சுமூகமான ஒரு அரசாக அமைய வேண்டும் என்பது உலக தமிழர்களுடைய வேண்டுகோள். மீண்டும் அடுத்த வீடியோல முழுசா இதை பத்தி பேசுவோம். நமது சேனலை புதுசாக பார்ப்போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்பதான் நமது வீடியோ போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.